ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அசோக்குமார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பரமத்தி வேலூரில் இருக்க ஸ்ரீ பேட்டை புது மாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஆடிப்பூரம் இன்னைக்கு இது சிறப்பு திருவிழா நடக்க இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த நாள். ஆடிப்பூரத்தன்னைக்கு தான் அம்மன் அவதரித்த நாள். அந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா வளையெல்லாம் இங்கே வாங்கி கொடுத்து சிறப்பாக இங்கே பூஜைகள் நடக்கும். அப்படியே சாத்திடுவீங்க, அப்படியே கட்டிடுவீங்க?
அது அவங்களுக்கு தான் தெரியுங்க. உள்ளே எடுத்து போய்
அப்படியே தூக்கி கட்டிடுவாங்க. ஓகே ஓகேங்க. இன்னும் வர வளையலையும் அப்படியே கொத்துக்கிட்டே இருக்க வேண்டாங்களா?
ஆமாம்.
சரி சரிங்க. இது எல்லாத்தையும் வரவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருவீங்க?
அலங்காரம் முடிஞ்சு சாமிக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் கொடுப்பீங்க. ஓகேங்க. இந்த வாரம் இது பண்ணிட்டு அடுத்த வாரம்
ஆமாம், மூணாம் நாள் தான் எடுப்பாங்க அலங்காரம்.
3. சரி சரிங்க.
அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை அன்னைக்கு கொடுப்பாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, இன்னைக்கு ஆடிப்பூரம். இந்த நாட்கள் இரவு நாட்கள் பாருங்க எவ்வளோ கூட்டங்கள் மக்கள் கூட்டிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பூஜை நடைபெற இருக்குது. கூட்டம் ஏராளமாக வந்துட்டாங்க. பூஜைகள் இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க.
இப்போ பூஜையை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தீர்த்தம் போட்டுட்டு இருக்கு சார். வந்து இப்போ தீர்த்தம் போட்டுட்டு இருக்காரு எல்லாத்துக்கும்.
ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த மாதம் அதுதான். இந்த மாதத்தில் வரும் ஆடிப்பூரத்தில் தான் அம்மன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இதென்ன பார்த்தீங்கன்னா எல்லா அம்மன் கோயிலும் சிறப்பு வழிபாடு நடத்தப்படும் வருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வர பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வளையல் வாங்கி வைப்பாங்க. வளையல் வாங்கி வச்சு அந்த வளையலை வந்து அம்மனுக்கு சாத்துவாங்க. சாத்திட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து பூஜை பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கே எல்லாத்தையும் கொடுப்பாங்க. குழந்தை இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா இந்த வளையலை போட்டால் குழந்தை இருக்குங்கிறதும், கல்யாணம் ஆகாதவங்க இந்த வளையலை போட்டால் உடனே திருமணம் ஆகுங்கிறதும், கல்யாணம் ஆனவங்க போட்டால் அவங்க மாங்கல்யம் நிலைக்கும் நல்லபடியாக இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகமாக இருக்குது.
அதனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட்டம் தான் ஏராளமாக இருக்கும். ஏன்னா பெண்கள் தான் பல வழிபாடு முறைகளை பண்ணி இதை பண்ணுவாங்க. வளையல் வாங்கி வைக்கிறது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா மாரியம்மன் கோயிலில் ஏகப்பட்ட கூட்டங்கள். இப்போ பூஜைகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்க இருக்காங்க வெளியில்.
இந்த மாரியம்மன் கோயில் மிக சக்தி வாய்ந்த கோயில். இது சுயம்புவா தோன்றின கோயில்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் 4-5 பேர் உட்காந்து அந்த இடத்துக்கு விளையாண்டுட்டு இருக்கும்போது வேப்பந்தலையை வச்சு கட்டிக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மா அப்பா கனவுல இரவு நேரத்தில் அவங்க அம்மா அப்பா கனவுல போய் சாமி தோன்றி எனக்கு இந்த இடத்துக்கு வந்து ஒரு கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதை வச்சு தான் இவங்க இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் உருவாகிருக்கு. இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய வேப்ப மரம் தான். அந்த வேப்பங்காரங்க தான் அப்படி இந்த வழக்கு வளர்ந்துருக்கு. இந்த கோயிலில் வழிபாட்டு முறை நடத்தியவருக்கு பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. கும்பிட்டு பெரிய பெரிய ஆளாக மாதிரி இருக்காங்க. இந்த மரம் தான் நான் சொன்ன அந்த மரம், அந்த வேப்ப மரம் இன்றளவும் இருக்குன்னு சொன்னல, அந்த மரம் இதுதான். இதுதான் ஃபஸ்ட்டு கோயில் முன்னால் தொடங்கின அந்த வேப்ப மரம். பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரத்தை சுற்றி வழிபாடு பண்ணிட்டு போவாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கும் போது அங்கே சமயபுரம் போய் அங்கேருந்து தீர்த்தம் கொண்டாந்து தான் இங்கே திருவிழா சாட்டுவாங்க. தானத்திலேயே சிறந்ததான அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தை நம்ம குமரன் சில்க்ஸ் ஓனர் இந்த இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி தான் இந்த பண்ணிகிட்டு இருக்காங்க. சிறப்பாக எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. வயிறார எல்லோரும் சாப்பிட்டு மனதார வாழ்த்திட்டு போட்டோம். நல்லபடியாக இந்த ஆடிப்பூரத்துக்கு அவங்க அன்னதானம் பண்ணி அம்மன் அருள் வாங்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பூக்குழி இதுதான் வந்து பூக்குழி பாருங்கள் எப்படி அழகாக பூ மொழிவி வச்சு அதுக்கு கோலம் போட்டு வார வாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு, சிகப்பு, மஞ்சள் எல்லாம் போட்டு வழிபடுவாங்க. ஆடி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க எல்லாம் அன்னதானம் கூழுன்னு ஊற்றுவாங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கூழ் ஊற்றுறதுக்கு நாங்கள் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் வர முடியல, பணம் மட்டும் கொடுத்துட்டோம், அவங்களே ஊற்றிட்டாங்க. நாங்கள் வரக்கூடாது, அதனால் அவங்களே பண்ணிட்டாங்க. எப்படியோ நல்லபடியாக மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. இந்த பரமத்தி வேலூர் அம்மன் கோயிலில் நடக்கிற நிகழ்வுகளை நீங்கள் சிறப்பாக பார்த்தீங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Enjoy pannalam Vanga சேனலை வாழ வைங்க, வளர வைங்க. நன்றி மக்களே. அடுத்த வீடியோ பார்த்து
பேட்டை பகவதி அம்மன் கோயிலில் நடந்த நிகழ்வும் பார்க்கலாம்.